Hi friends, welcome to SHEKI ULAGAM. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கார்டன் டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பிளான்ட் வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆலிவேரா கற்றாழை வச்சுருக்கோம். இது வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த பிளான்ட் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மல்லி செடி வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு சின்ன சின்ன மொட்டு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இது சீசன் இல்லாதனால இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன மொட்டாக இருக்குது. சீசன் அப்போ நல்லா வந்து பெரிய பெரிய பூவாக வந்து பூக்கும். இது வந்து மல்லி செடி. இது வந்து நார்மலாக நம்ம கடையில் வாங்குறோம்ல அந்த மல்லி. இதுலேயே வந்து இன்னொரு வகையும் இருக்குது, குண்டு மல்லியும் இருக்குது, இந்த மல்லியும் இருக்குது. இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் விதை போட்டோம். விதை போட்டு எல்லாமே முளைச்சி வந்திருக்கு. நெக்ஸ்ட் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கற்பூரவள்ளி. இது வந்துட்டு நம்மளோட கோல்டு காஃப் அந்த மாதிரி கஷாயம் ஏதாவது வைக்கணும்னா அதுக்கெலாம் ரொம்ப நல்லது. அதனால் வந்து கண்டிப்பாக இது இருக்கணும். நெக்ஸ்ட் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மல்லி செடி வச்சுருக்கோம். மல்லி செடி வந்து இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து நார்மல் மல்லி, இது வந்து குண்டு மல்லி. நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், வெத்தலை பாருங்கள், சூப்பராக வந்து கொடி போய் நமக்கு சூப்பரான வெத்தலை இருக்குது. இந்த வெத்தலை வந்துட்டு பீடா வெத்தலை. இது வந்து ரொம்ப காட்டமாக இருக்கும். நமக்கு வந்து கஷாயம் அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெத்தலை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு வெரைட்டியான ஒரு டேபிள் ஆரஞ்சு. இது வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு ஊசி மாதிரி இருக்கிற வந்து டேபிள் ஆரஞ்சு. இது வந்து சின்ன சின்ன காயாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து சூப்பராக இருக்கும். லைட்டாக வந்து இந்த மாதிரி கலர் ஆனோன்னு நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இதான் வந்து கரெக்டான ஸ்டேஜு. இந்த செடி வந்து திப்பிலி செடி. இது வந்து வெத்தலை மாதிரியே தான் இருக்கும். இதில் வந்து காய் இருக்குது பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக. இதுதான் வந்து காய். இது வந்து கொஞ்சம் நல்லா பெருசாகி அது வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகும். அப்போ தான் வந்துட்டு நம்ம வந்து இது வந்து கரெக்டான டைம் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. இதுதான் வந்து திப்பிலி செடி. நெக்ஸ்ட் வந்து என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா துளசி வச்சுருக்கோம். துளசி வந்துட்டு ரொம்ப நல்லது, வீட்டில் வந்து துளசி வைக்கிறது. ஸோ அதனால் வந்துட்டு துளசி ஒரு செடி வச்சுருக்கோம். இது வந்து கருந்துளசி. இது வந்து கருந்துளசி வந்து ரொம்ப நல்லது. இது வந்து என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா ஜாதி. இது வந்து ஒரு வகையான ஒரு பூச்செடி. நம்ம கடையிலலாம் வந்து ஜாதி பூ வாங்குறோம்ல, அதே வெரைட்டியோட சேர்ந்தது. இங்கே பாருங்கள், நிறைய பூ வச்சுருக்கு பார்த்தீங்களா. இப்போ சீசனுன்றனால நமக்கு வந்து நிறைய பூ வந்துட்டு இந்த டைமில் இருக்குது. இப்போ இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா டேபிள் ஆரஞ்சு. டேபிள் ஆரஞ்சுலேயே வந்து இது ஒரு வெரைட்டி. ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து ஊசியான டைப் டேபிள் ஆரஞ்சு. இது வந்துட்டு கொஞ்சம் ரவுண்டாக இருக்கும் இந்த டேபிள் ஆரஞ்சு. இது டேபிள் ஆரஞ்சு வந்துட்டு நமக்கு வந்து ஜூஸ் அந்த மாதிரி வந்து வெரைட்டி போடுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு கொய்யா. இப்போ தான் வந்து காயெலாம் வச்சுருக்கு பாருங்கள், ஒரு 2 காய் இருக்குது. இது வந்து சிவப்பு கொய்யா வந்து ரொம்ப நல்லது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா துளசி நார்மல். இது வந்து கருந்துளசி கிடையாது, நார்மல் துளசி இது. இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு காந்தாரி மிளகான்னு சொல்லுவாங்க. குட்டி குட்டியாக காய்க்கும். இந்த மிளகாய் வந்து ஆந்திரா வெரைட்டியோடு சேர்ந்தது. இந்த மிளகாய் வந்து ரொம்ப காரமாக இருக்கும். குட்டி குட்டியாக தான் காய்க்கும். பட் ஆனால் வந்து செம காரமாக இருக்கும். இங்கே பாருங்கள், நிறைய பூ வச்சு அதுலேயும் வந்து காய் வச்சுருக்கு பார்த்தீங்களா. இதுதான் வந்து அந்த மிளகாவோட சைஸே. இந்த மிளகாய் வந்து ஒரு 2 போட்டாலே பயங்கர காரமாக இருக்கும். இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா வல்லாரக்கீரை. இது வல்லாரக்கீரையில் இன்னொரு வெரைட்டி இருக்குது. இந்த வல்லாரக்கீரை தான் சமைக்கணும். இது பார்த்திங்கன்னா ரோஸ் செடி. நம்மக்கிட்ட ரோஸ் பார்த்திங்கன்னா வந்துட்டு நிறையா வந்துட்டு மொட்டு மொட்டாக சூப்பர் சூப்பராக ரோஸ் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து ரோஸ் பூத்துருக்குன்ட்டு.
ரோஸ் வந்து ஒரு வாட்டி பூத்து முடிச்சதுக்கப்புறமா ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா வந்துட்டு அது சூப்பராக பூ வைக்கும். இதில் வந்துட்டு நம்ம வேஸ்ட்டு, நம்ம வந்து காய்கறி வேஸ்ட்டு அந்த மாதிரி வேஸ்ட் இது போட்டாலே வந்துட்டு நல்லா வந்து சூப்பராக மொட்டு வைக்கும். ஃபஸ்ட்டு வந்து அது பூத்து முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் வந்து நிறைய மொட்டு வைக்கும். இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா அத்தி செடி. இந்த செடி வந்துட்டு நம்ம கடையிலலாம் வந்துட்டு நம்ம அத்திப்பழம் வாங்கி சாப்பிட்றோம்ல, அந்த செடி தான் இது. சின்னதுலேயே வந்து ஹைப்ரிடு, இது சின்னதுலேயே காய்க்கிறது. இது வந்து ஒரு டேபிள் ஆரஞ்சு தான். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, அது கூட சேர்ந்ததே தான் வந்து ரவுண்டு. ஊசி table orange, round table orange ரெண்டு வெரைட்டி இருக்குது. நம்மக்கிட்ட வந்து ரெண்டு வெரைட்டியில் வந்துட்டு இருக்குது டேபிள் ஆரஞ்சு. இது வந்து சீசன் வந்து எப்போவுமே வந்து காய்ச்சிட்டே தான் இருக்கும். சின்ன செடி, பட் ஆனால் வந்து காய்ச்சிட்டே தான் இருக்கும். இது பாருங்கள் கொய்யா. இந்த கொய்யா வந்து ஹைப்ரிடு. இதில் வந்துட்டு நிறையா பூ வச்சுருக்கு பாருங்கள். பூவும் காயும் வந்து நிறையா இருக்குது இந்த கொய்யாவில். இது வந்து சும்மா வந்து நம்ம தொட்டியில் தான் வச்சுருக்கோம். ஹைப்ரிடுன்றதுனால நமக்கு அதிலே காய் வந்துடுது. இது வந்து பப்பாளி செடி. இப்போ தான் விதை போட்டிருக்கோம். அது வந்து எல்லாமே முளைச்சிருக்கு. இப்போ வந்து அதுக்கப்புறம் வேறு தொட்டியில் நம்ம மாற்றணும், அதே தொட்டியில் வைக்கக்கூடாது. இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மருதாணி. இது வந்து ஒரு வெரைட்டியான ஒரு மருதாணி, சீக்கிரமாக வந்து காய்க்கிற அந்த மருதாணி. இது வந்து பைனாப்பிள் செடி. பைனாப்பிள் செடி வந்து ஒரு 2 கன்று வச்சு விட்ருக்கோம். சரி வருதா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 கன்று வச்சு விட்ருக்கோம். இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி. கீழாநெல்லி வந்துட்டு நாட்டு மருந்துக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம கஷாயம் அந்த மாதிரி எது வச்சாலும் இது கூட வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு இந்த சைட்லலாம் வந்து நித்தியமல்லின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு நல்லா வந்துட்டு வாசனையாக இருக்கும். அந்த ஒரு தலைக்கு வைக்கிற பூ வந்துட்டு இது. இதில் வந்து அரும்பு வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இப்போ ஜாதிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சைடு வந்து ஒரு கத்தாழை வச்சுருக்கோம். இப்போ அதுலேயே வந்துட்டு அந்த நித்தியமல்லியில் வந்துட்டு நான் பூ காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து கொத்து கொத்தாக வந்து பூக்கும். ஒரு இதுலேயே வந்துட்டு நிறையா இருக்கும். இது வந்து செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி நிறைய வந்து பூ பூக்கும். ரெட் கலரில் இருக்கும்ல, அந்த செம்பருத்தி வகையோடு சேர்ந்தது. இது வந்துட்டு நமக்கு வந்துட்டு குட்டியாக இருக்கும், பட் ஆனால் வந்து சீக்கிரமாக பூத்துரும். இது வந்து நல்லது. இது பார்த்திங்கன்னா ரோஸு. ரோஸ்க்கு வந்துட்டு ஒரு மெயினான ஒரு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது வந்து பூத்து முடிச்சதுக்கப்புறமா வந்து ஃபுல்லாக கட் பண்ணிடுங்க. ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்ருங்க. ட்ரிம் பண்ணி விட்டுட்டிங்கன்னா வந்து சூப்பராக வந்து ரோஸ் பூக்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி வந்துட்டு அந்த 7 லீவ்ஸ் இருந்ததுன்னா அதில் பூ வராது. ஸோ அந்த லீஃபையும் கட் பண்ணி விட்டிங்கன்னா நமக்கு சூப்பராக ரோஸ் வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி வந்து கார்டன் டூர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.